சற்று முன் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. சகல விதமான எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்கள், எலக்ட்ரிக் த்ரீ வீலர்கள் இதெல்லாம் எங்கே விற்பனைக்காக நிற்க, என்ன விலைக்கு விற்பனைக்காக இருக்கின்றது இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த எலக்ட்ரிக் த்ரீ வீலர்லேருந்து பார்ப்போம். இது வந்து ஒரு இந்தியன் ஹொண்டா த்ரீ வீலர் தான். இது வந்து வயோதிபர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது, இயலாத ஆட்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு மலிவு விலையில் வந்திருக்கிற த்ரீ வீலர். உங்களுக்கு பார்க்க தெரியும், ஏற்கனவே இது வந்து கூடுதலாக விற்பனை ஆகி கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக இது வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. வயசான ஆட்கள் கூட லாங் ட்ரைவ் போகிற ஆட்கள் இதை கூட விரும்பினா ரெண்டு பேர் போய் போகலாம். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
மேடம், இந்த த்ரீ வீலரை பற்றி சொல்லுங்கள். இது என்ன மாதிரி கூடுதலாக வயசான ஆட்களுக்கு தானே வந்திருக்கு ஓட்டுறதுக்கு?
ஓ, இது மெயின் அதுக்கு தான் வயசான ஆட்களுக்கு தான் வந்திருக்குது.
ஓ,
நீங்கள் சும்மா இது லைசன்ஸ் தேவையில்லை வெஹிக்கிள். இது லைசன்ஸ் தேவையில்லை.
லைசன்ஸ் தேவையில்லை.
நீங்கள் ஒரு புக்கு ஒன்றும் இல்லை.
ஓ,
புக் மட்டும் பதினஞ்சு ரூபா. நீங்கள் இன்சூரன்ஸ் டேக்ஸ் ஒன்றுமே கட்ட தேவையில்லை. ஒன்றுமே ஒன்றும் தேவையில்லை.
ஆ, ஒன்றும் தேவையில்லை. இன்சூரன்ஸ் டேக்ஸ் லைசன்ஸ் ஒன்றும் தேவையில்லை. ஆனால் பதிவு வேணுமே, பதிவு தேவை.
ஓ, பதிவு எனக்கு பதினெட்டு.
அதை விட வயசானாக்கள் எத்தனை பேர் இருந்து போகலாம்?
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நீங்கள் ஒரு ஆள் ஒரு ஆள் இருக்கலாம்.
ஆ, முன்னுக்கு ஒரு ஆள், இதுலேயே ஒரு ஆள்.
இதில் நீங்கள் ஒரு ஒரு ஆள் இருக்கலாம். இதில் பின்னுக்கு நீங்கள் பைக்கில் இருப்பீங்க.
ஓ,
அப்படி ரெண்டு சக்கம் காலை போட்டுட்டு வடிவாக கம்ஃபர்டபுளாக இருக்கலாம்.
ஆ, பின்னுக்கு இருக்கிற ஆள் இதில் இருந்து பின்ன இங்கே ஹால் போட்டு பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கலாம்.
இதில் பின்னுக்கு ஓ காலை போட்டு இதில் ஒரு ஆள்.
இதில் டிரைவர் ஒரு ஆள், இதில் ஒரு குழந்தை சின்ன ஆள் ஒரு ஆள் இருக்கலாமே.
ஓ, இதில் சின்ன பிள்ளைன்னா நீங்கள் சின்ன பிள்ளை வச்சு போட்டுக்கலாம். இல்லை தேவையில்லைன்னா இதை நீங்கள் மடிச்சு கீழே விட்டுட்டு வடிவா இதில் நீங்கள் சாமான் வச்சு கொண்டு போனாலும் போகலாம்.
ஓ, போகலாம். அதை விட ஒரு மூன்று பேர் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு
அது உங்களுக்கு நீங்கள் இது தனியாக தான் இருந்து போக போறீங்கன்னா இந்த சீட்டு நான் மற்ற பக்கம் மாற்றி விட்டுட்டு இந்த சீட்டு திருப்பி போட்டு இந்த சீட்டை முன்னுக்கு அரேஞ்ச் பண்ணி விடலாம்.
ஓ ஓ அப்படி செய்யலாம். கூடுதலாக அவ்வளோத்துக்கு இதாக இருக்குது. அதை விட ஒரு இந்தியன் ஹொண்டா தான் இது.
இங்கே உண்டா.
இதுக்கு என்ன மாதிரி வாரண்டிக்கு என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இதுக்கு நாங்கள் பேட்டரிக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ,
இந்த மோட்டார் அதுகளுக்கெல்லாம் செய்து பாஸ் எல்லாத்தையும் சேர்த்து நான் ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஆ, மோட்டர்களுக்கு ரெண்டு வருஷம், பேட்டரிக்கு ஒரு வருஷம்.
பேட்டரிக்கு ஒரு வருஷம்.
மற்ற இது வந்து நார்மலாக பார்ட்ஸுகள் எல்லாம் நார்மலாக இருக்குது தானே?
ஓ, நீங்கள் பார்ட்ஸுக்கு பண்ணி வந்து இந்த எடுத்து
ஆ, எடுக்கலாம். அது இது சார்ஜ் பண்ணால் எவ்வளோ ஓடும்?
இது நீங்கள் ஒருக்கா ஃபுல்லாக சார்ஜ் பண்ணீங்கன்னா நூறு கிலோமீட்டர் மட்டும் போகும்.
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் நூறு கிலோமீட்டர் போகலாம். பாருங்க, கூடுதலாக வசதியான ஒரு சைக்கிள். கூடுதலாக இந்த ஆட்டோ வந்து ஏழாத ஆட்கள் வயசான ஆட்களுக்கு இது பொருந்தும். ஏனென்றால் ஒரு ஃபேமிலியாக போகலாம். மூன்று பேர் கொண்ட ஆட்கள் போகலாம். ஒரு சின்ன ஆள் முன்னுக்கு இருக்கலாம், அடுத்த டிரைவர், அதுக்கு அடுத்த பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கலாம். அதை விட ஒருக்கா சார்ஜ் போட்டால் நூறு கிலோமீட்டர் போகக்கூடியது. அதை விட புரண்டி வட்டிக்கு ஒரு வருஷம் குடிக்கணும், பொடிக்கு ரெண்டு வருஷமே. இது இந்த விலை என்ன தம்பி?
இது நாங்கள் ஏழு தொண்ணூற்றொம்பது கொடுக்குறோம்.
ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் இது இந்த விலை வந்து ரெண்டு வருஷம் புரண்டி இது விலை போட்டிருக்குன்னா எட்டு லட்சம் வந்து வைப்போம்.
ஏழு தொண்ணூற்றி தொண்ணூற்றொம்பதாயிரம்.
மேன் இந்த இந்தியன்ட அதை விட கூடுதலாக இன்னி இதுக்கு உங்களை வேறு கலர்கள் எடுக்க வேணுமெண்டா இருக்கா உங்கள்கிட்ட?
ஆ, இதில் நாங்கள் லைட் ப்ளூவில் வச்சுக்கிறேன்.
ஆ, நிற்க அஞ்சு ஸ்டோரில் நிற்கும்.
இப்போ ஸ்டோரில் இருக்கு வரணும் இனி அந்த இப்போ இது சேல்ல நிற்கிது.
ஆ ஓ
சேல்ல நிற்கிது. அடுத்த வரும் லைட் ப்ளூவில் வரும், மற்ற ரெட்டில் நிற்கிது.
ஆ ஆ இதில் வந்து உங்களுக்கு விரும்பின கலரில் இந்த த்ரீ வீலர் எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு எலக்ட்ரிக் தான். அதாவது இவற்றை வந்து ஸ்டோரில் வேறு கலர்கள்லையும் இருக்கா. இது வந்து உள்ளுக்கு என்னம்மா இதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி? இது என்ன டிஸ்பிளே ஒன்று இருக்குது?
இது மாதிரி டீட்டெயில் டிஸ்பிளே வருமானோ இந்த வயசு டிஸ்பிளே மாதிரி தான்.
ஆ இதில் என்ன எவ்வளோ பேட்டரி இது சார்ஜ் இருக்குது?
பேட்டரி பர்சன்டேஜ் இதில் பேட்டரி பர்சன்டேஜ் காட்டும்.
நாற்பத்தொம்பது வீதம் பேட்டரி இருக்கு. இருக்கிற பேட்டரிக்கு எவ்வளோ ஓடலாம்ன்றெல்லாம் காட்டுது.
ஓ அதெல்லாம் காட்டும். மற்ற நீங்கள் இதில் கியர் இருக்குது.
ஆ கியர் இதில் சிஸ்டம் கியர் என்ன? ஒன்று ரிவர்ஸ், ஒன்று டிரைவிங், ஒன்று நியூட்ரல், அவ்வளோதானே?
இல்லை இல்லை, பஸ் கியர் செகண்ட் தேர்ட் gear இருக்குது இதில்.
அப்படி இருக்கா?
ஓ இதில் கிடக்கு
ஆ இதில் வந்து கியரும் இருக்குது. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுன்னு மூன்று கியர் இருக்குது.
ஃபஸ்ட் கியர் தேர்ட்.
இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஸ்பீட்டுக்கு ஏற்றபடி இது போய்க்கொள்ளலாம். அதை விட ஒரு மூன்று பேர் இருக்கிறபடியாக கொஞ்சம் பிளமான ஆட்டோ. அதை விட விலையும் குறைவு. இது வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதினாயிரம் ரூபாய். அதை விட இவையிட்ட கூடுதலான இன்னும் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்கள் கூட நிற்கும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும். எல்லாம் இத்தாலியன் அச சைக்கிள்கள், ஸ்ரீலங்கா அசம்பிள். நாங்கள் இந்த எலக்ட்ரிக் சைக்கிள்களோட விலைகளையும் பார்ப்போம். மற்றது இது வந்து ரெடி காசுக்கு தான் எடுக்கலாம். இந்த த்ரீ வீலர் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதினாயிரம் ரூபாய். பதிவு காசு இருக்கா?
பதிவு பண்ணல நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் வச்சிருப்போம். என்ன நீங்கள் இது சேல் ஆகிக்கணும்.
பதிவு காசு இப்போ அப்படி இல்லையா?
பதிவு வாசல் இல்லை.
பதிவு காசு இல்லை இதுக்கு. இவ தேவையான கலர் வேட்டை புக் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி இருக்குன்னா, அதை விட நாங்கள் இந்த எலக்ட்ரிக் சைக்கிள் அந்த விலையை சொல்லுங்க தம்பி. இது வந்து ரைடர் தானே? இது என்ன விலை என்ன மாதிரி?
ரெண்டு மூணு இப்போ இப்போ ஓ
சிவப்பு இதில் இருந்து பார்ப்போம். இது என்ன விலை?
இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு எழுபத்தொம்பது தொள்ளாயிரம் ஒம்பது தொள்ளாயிரம் ரெடி கேஷ்ன்னா நீங்கள் எடுக்கலாம்.
அஞ்சு எழுபத்தொம்பது தொள்ளாயிரம். ஓ
அப்படி நீங்கள் லீஸுக்கு எடுக்க போறீங்கன்னா எழுபது கட்டுனீங்கன்னா உங்களுக்கு எடுக்கலாம்.
ஓ
லீஸ் எழுபதாயிரம் கட்டினா பைக் எடுத்து நீங்கள் போகலாம்.
எழுபதனாயிரம்.
பதிவு
ஆ எழுபதனாயிரம் ரூபாய் முற்பணத்தோடையே இந்த சைக்கிள்கள் எடுக்கலாம். எலக்ட்ரிக் வாகனம் என்றபடியே அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. அதாவது பதிவு காசுகள் இல்லை. அதை விட குறை லீசிங் வந்து கூட தருவாங்க. தொண்ணூறு வீதம் லீசிங் தருவாங்க. இப்போ பெட்ரோல் வாகனத்துக்கு லீசிங் குறைவு, இதுகளுக்கு லீசிங் கூட. இது இந்த ஃபுல் பேமெண்ட் அஞ்சு எழுபத்தொம்பது.
அஞ்சு எழுபத்தொம்பது தொள்ளாயிரம்.
நீங்கள் அஞ்சு லட்சம் லீசிங் போடலாம், மீதிய எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்து எடுக்கலாம். இது எல்லாம் ஒரே விலை தானே தம்பி?
எல்லாம் ஒரு விலை கலர் நிற்கிது.
ஓ
சில்வர் நிற்கிது, ரெட் நிற்கிது, பிளாக் நிற்கிது.
ஓ ஆ இதெல்லாம் எல்லா கலர்கள்லையும் இருக்குது. மற்ற இதோட விலை குறைஞ்சது இருக்கா?
விலை குறைஞ்சது ஆறு அது நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடுறது.
ஓ.
ஒருக்கா நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணீங்கன்னா அது நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடும்.
ஆ, இது நூற்றி இருபது கிலோமீட்டர் ஒரு சார்ஜ் போட.
ஓ, நூற்றி இருபது ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடும்.
ஓ.
இது நிற்கிது. அடுத்த நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடுது.
ஆ, இது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடும் ஒருக்கா சார்ஜ் போட்டால். ஒருக்கா சார்ஜ் போட்டால் இது நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடும்.
இருபது
இதுக்கெல்லாம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
அறுபத்தொம்பதாயிரம்.
இது கொஞ்சம் விலை கூட.
ஓ, இது கொஞ்சம் விலை கூட.
ஏன்னா பேட்டரியில் உள்ள வித்தியாசம். இது டபுள் பவர் பேட்டரியாக இருக்கும். அதால் இது கொஞ்சம் விலை கூட. அதை விட ஸ்பீடும் கூட ஓடும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடும். த்ரீ மூன்று வருஷம் புரண்டி இதுக்கு கொடுக்கணும். விலையும் போட்டிருக்குன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஒன்பதாயிரம்.
இதுக்கு முற்பணம் எவ்வளவு? எழுபதாயிரம் இருந்தால் எழுபதாயிரம் இருந்தால் நீங்கள் இந்த சைக்கிளில் எடுக்கலாம்.
இது இதுக்கும் எழுபதாயிரம் கட்டி எடுக்கலாம்.
இதுகளுக்கு என்ன லைசன்ஸ் தேவை? இந்த ஆட்டோக்கு லைசன்ஸ் தேவையில்லை. இது வந்து வயோதிபர்களுக்காக வந்தது. ஒரு குடும்பமாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அதை விட இந்த சைக்கிள்கள் எல்லாம் பெட்ரோல்.
ஓ, இது பெட்ரோல் சைக்கிள்.
இது நாங்கள் முதல் பார்த்த எலக்ட்ரிக் சைக்கிள்கள். இதெல்லாம் பெட்ரோல். இது வந்து இத்தாலி நாட்டு சைக்கிள்கள், இலங்கையில் அசம்பிள் செய்யப்பட்ட சைக்கிள்கள். இது என்ன விலை தம்பி?
இது ஏழு தொண்ணூற்றாறு அஞ்சூறு வரும்.
ஏழு தொண்ணூற்றி ஆறு அஞ்சூறு.
தொண்ணூற்றாறு அஞ்சூறு ரெடி கேஷ்.
ரெடி காசா?
இதை நீங்கள் லீஸுக்கு எடுக்காத கட்டுக்காது. ஒன்று அறுபத்தொம்பதுனாலே பைக் எடுக்கலாம்.
ஆ, ஒன்று அறுபத்தி ஒன்பது முற்பணத்தோடு எடுக்கலாமே. அண்ட் இது ரெண்டும் ஒரே சைக்கிளா?
ஓ, ரெண்டு முறை கலர். இதுலேயும் கலர் நிற்கிது, ரெட் பிளாக்லேயும்.
ஆ, விரும்பின கலர் எடுக்கலாம். உங்களுக்கு தெரியும் ஸ்டோரில் இருக்குது. அதை விட one two five Leader one two five. அதை விட இது பெட்ரோல் என்ன மாதிரி பாவிக்கும் தம்பி?
நீங்கள் லிட்டருக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் பாய்.
ஆ, லிட்டர் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் பாவிக்கும் பெட்ரோல். ஆனபடியாக இப்போ பெட்ரோல் இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த கடை வந்து ஆரியோளன் சந்தியில் கச்சேரி போகிற ரோட்லான் இருக்குது. இது ஆரியோளன் சந்தி, Burger King, Domino's Pizza, R R biryani, பொப்பியாஸ் எல்லாம் இருக்குது. அதால் இறங்கி அப்படி ஒரு இருபத்தஞ்சி மீட்டரில் இந்த கடை இருக்குது பாருங்க. இது வந்து எலக்ட்ரிக் இந்தியாவில் உள்ளது. இந்த இதுவும் எலக்ட்ரிக் ஆட்டோ. இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறேன். வயோதிபர்களுக்கு ஓடலாம். இது வந்து பெட்ரோல் மோட்டார் சைக்கிள். இதுன்ற விலை ஏழு லட்சத்தி அறுபத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதுக்கெல்லாம் புரண்டி இருக்குது. இதுக்கு புரண்டி என்ன?
இதுக்கு இதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு.
அஞ்சு வருஷ புரண்டி இருக்குது இதுக்கெல்லாம். பாருங்க, அஞ்சு வருஷ புரண்டி. எல்லாம் கிலோமீட்டர் எத்தனை?
இது கிலோமீட்டர் ஒரு ஒரு லிட்டருக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் ஓடும்.
இல்லை, இந்த எத்தனை கிலோமீட்டருக்கு புரண்டி கொடுப்பீர்கள்? இருபது முப்பதாயிரம்.
ஆ, அப்படின்னா இது இது முப்பதாயிரம் கிலோமீட்டர்.
ஆ, முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு புரண்டி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு முப்பதினாயிரம் கிலோமீட்டருக்கு புரண்டி. அதை விட அஞ்சு வருஷம் கொடுப்பினோம். அஞ்சு வருஷம் இல்லை, அதுக்குள்ள முப்பதினாயிரம் கிலோமீட்டருக்கு. அதை விட கூட எலக்ட்ரிக் பைக்குகளும் இருக்குது பாருங்க. இதெல்லாம் எங்கே ஜப்பானா?
இது இந்தியாவில்.
ஆ, இந்தியன் எலக்ட்ரிக் பைக். இதெல்லாம் என்ன விலை தம்பி? ரெண்டு வருஷம் புரண்டி ஒரு எண்பது கிலோமீட்டர் வேலையும் இருக்கா சார்ஜ் போட்டால் இதில் போட்டிருக்கு.
இது அது இந்த இது அது இந்த சைக்கிள் இது மட்டும்.
ஆ, இது எண்பது கிலோமீட்டர் விலையும். என்ன விலை இது?
இதுதான் இது ஒன்று, இது ரெண்டு தொண்ணூற்றாறு வேறு இந்த சைக்கிள்.
ஆ, ரெண்டு தொண்ணூற்றி ஆறு இது.
ரெண்டு வருஷம் புரண்டியோட.
ரெண்டு வருஷம் புரண்டி. அது இது எவ்வளோ வேலை செய்யும் ஒருக்கா சார்ஜ் போட்டால்?
இதில் இது விற்கிறது நீங்கள் புரண்டி இல்லாமல் எடுக்க போறீங்கன்னா ஒன்று அறுபத்தொம்பதுக்கு எடுக்கலாம்.
ஆ, ஒன்று அறுபத்தொம்பதுக்கு எடுக்கலாம்.
இது இந்த சைக்கிள் புரண்டி இல்லாமல் ஒரு வருஷம் புரண்டியோட இருக்கு ஒன்று எண்பத்தி ஒம்பதுக்கு.
புரண்டி இல்லாமல். புரண்டியோட எடுக்கிறான்டா ஒன்று எண்பத்தொம்பதா?
இது ரெண்டு வருஷம் முன்னா அப்படியே இருபதாயிரம் கூடி ரெண்டு ஒம்பது வரும்.
இங்கே வந்து இந்த கடையில் நான் சொல்லியிருப்பேன், அரியலஞ்சந்தியிலேருந்து கச்சேரி போகிற ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சி மீட்டரில் அதில் எலக்ட்ரிக் கடை ஒரு பெரிய கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் வந்து சகல எலக்ட்ரிக் சைக்கிள்கள், மோட்டார் சைக்கிள்கள், ஆட்டோக்கள் என்ன எல்லா எலக்ட்ரிக் வாகனங்கள் கூட இருக்குது. அதை விட பெட்ரோல் மோட்டார் சைக்கிள்களும் கூட நிற்கி. இத்தாலியன் மோட்டார் சைக்கிள் ரைடர் இலங்கையில் அசம்பிள் பண்ணப்பட்ட சைக்கிள்கள் கூட இருக்குது. அதை விட இந்த த்ரீ வீலர் உங்களுக்கு தெரியும், கூடுதலான பேர் இந்த த்ரீ வீலருக்கு வெளிநாடுகளில் உள்ளாக்கள், இயலாத ஆக்கள் லைசன்ஸ் இல்லாமல் ஓடுறதுக்கு கூட விரும்புவினம். இதுக்கு வந்து லைசன்ஸ் தேவையில்லை. இது வந்து ஒரு ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபான் ஃபுல் பேமெண்ட்டு. ஒரு ஹோண்டா பிராண்ட் பிடிச்ச மாதிரி இருக்குது. அதை விட எவ்வளோ ஸ்பீடில் ஓடும்?
இது லைசன்ஸ் இல்லாத வெஹிக்கிள் வழியாக நாங்கள் மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு இதெல்லாம்.
ஆ, நாற்பத்தஞ்சு ஓடலாம். ஏனெண்டா இலங்கையில் ஆட்டோவே நாற்பதுக்கு மேலே ஓட இல்லாது. ஒரு த்ரீ வீலர் ரெண்டபடியாக நாற்பத்தஞ்சு தான் ஸ்பீட். உங்களுக்கு தெரியும் இலங்கையில் ஸ்பீட் ஆட்டோக்களுக்கு நாற்பதுக்கு மேலே ஓட இல்லாது. அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது, நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட். இன்னும் இங்கே கூடுதலான மோட்டார் சைக்கிள்கள், எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்கள், பெட்ரோல் மோட்டார் சைக்கிள்கள் என்ன மலிவான விலையில் இந்த சைக்கிள்கள் எல்லாம் இருக்குது. இதுகள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சொல்லுங்க. நான் ஓனர்கிட்ட நம்பரையும் போடுவேன் டிஸ்பிளேயில். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.